மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய மிக முக்கியமான அறிஞர்களில் இமாம்களில் ஒருவர்தான் இக்ரிமா சப்ரி, ஷேக் இக்ரிமா சப்ரி அவர்கள். இதற்கு முன்பதாக ஜெருசலமினுடைய முன்னாள் கிராண்ட் முஃப்தியாக செயல்பட்டவர், ஜெருசலத்தினுடைய முஃப்தியாக செயல்பட்டவர். அதே நேரத்தில் பாலஸ்தீனத்தினுடைய உச்ச இஸ்லாமிய கவுன்சிலுடைய தற்போதைய தலைவராக இருக்கிறார். பாலஸ்தீன் Islamic கவுன்சிலுடைய சுப்ரீம் கவுன்சில் தலைவராக தற்போதும் 85 வயதாக இருக்கக்கூடிய இக்ரிமா சப்ரி அவர்கள் செயல்பட்டு வருகிற நேரத்தில் தான் கடந்த வாரம் ஜுமா பேருரையிலே அவர் இஸ்மாயில் ஹனியா அவர்களை தியாகி என்று புகழ்ந்து பேசியிருந்தார். உண்மையில் அவர் தியாகியும் கூட, ரஹிமுல்லா, அல்லாஹ் அவருக்கு அருள் புரியட்டும். அதை சொல்லி அவர் பேசியது மட்டுமல்லாமல் அவருக்காக ஜனாசா தொழுகையும் காயிபு ஜனாசா தொழுகையும் இக்ரிமா சப்ரி அவர்கள் நடத்தி இருந்தார்கள். நடத்திய அடுத்த கணமே அவரை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் கைது செய்து தடுப்பு காவலில் வைத்திருந்தது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் 8ஆம் தேதி வரைக்கும் அவர் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் நுழையக்கூடாது என்கிற தடைகளை விதித்திருந்தார்கள். பின்னர் இவர் விடுதலை செய்யப்பட்டாலும் பள்ளி வாயிலுக்குள் நுழையக்கூடாது என்கிற தடை விதிக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கு மீண்டும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் எதிர்வருகிற 6 மாதங்களுக்கு மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் ஷேக் இக்ரிமா சப்ரி அவர்கள் நுழைய முடியாது என்கிற தடையை விதித்திருக்கிறார்கள். எந்த அளவுக்குண்டான ஒரு அநியாயம் என்று பாருங்க. தங்களுடைய பள்ளிவாயல் இஸ்லாமியர்களுடைய மூன்றாவது புனித தலம், அந்த புனித தலத்தினுடைய பேஷ் இமாமாக அறிஞராக இருக்கிறார். தங்களுடைய நாட்டின் சுதந்திர போராளிகளுக்காக அவர் மிம்பர் மேடையை பயன்படுத்தி இருக்கிறார், யதார்த்தமான உண்மையை விவரித்திருக்கிறார். அதற்கு எதிராக உங்களுடைய நாடாக இருந்தாலும் உங்களுடைய பூமியாக இருந்தாலும் நாங்கள் சொல்வதுதான் சட்டம் என்று சொல்லி அவருக்கு எதிரான தீர்ப்பை அளித்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய இராணுவ நீதிமன்றம். இப்படி அநியாயகரமான பலவிதமான செய்திகளையும் செயல்பாடுகளையும் அவர்கள் செய்து வருகிறார்கள் என்கிற செய்திகள் தொடர்ந்து வெளியாகி வரக்கூடிய நேரத்தில் தான்.